அஸ்ஸலாமு அலைக்கும். பாவக்காய் வறுவல் ரொம்ப கசக்காமல் வெங்காயம் தக்காளிலாம் போட்டு, ஆனால் வறுவல் ரொம்ப கசப்புத்தன்மை இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல பாவக்காயை வந்து நல்லா மீடியம் சைஸ் பாவக்காயாக மீடியம் சைஸ் துண்டுகளாக நறுக்கி அதை வந்து கொஞ்சம் ஒரு தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் உப்பு போட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் அந்த தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சோம்னா இந்த கசப்பு தன்மை நமக்கு கம்மியாக இருக்கும். அது அரை மணி நேரமாவது ஊறணும். ஊறினதுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து வாணலில் எண்ணெய் சூடு பண்ணி கடுகு உளுந்து போட்டு நறுக்குன வெங்காயத்தை போடணும். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் போட்டுக்கலாம், ஆனால் நறுக்கி போடணும். பூண்டு கருவேப்பிலை பூண்டை தட்டி போடணும். போட்டு அதோட கொஞ்சமாக தக்காளியும் சேர்த்து ஒரு லைட்டாக வணக்கிட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்க அந்த பாவக்காயை சேர்த்துடணும். சேர்த்துட்டு அதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து முதல்ல சுருளை கிண்டணும். கிண்டி கொஞ்சம் நல்லா முக்கால் பதம் வெந்து நமக்கு வறுக்க ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் மசாலா சேர்க்கணும். அது வரைக்கும் மசாலா சேர்க்காம வெறும் உப்பு மஞ்சள் போட்டு அப்படியே கிண்டி தண்ணிலாம் சேர்க்காம அப்படியே மூடியை போட்டு கொஞ்சம் வேக விடணும். அப்போ இடையில இடையில கொஞ்சம் எடுத்து கிண்டிக்கணும். அப்போ தான் இல்லாட்டி பிடிச்சிரும். கிண்டி முக்கால் பதம் வரும்போது தான் நம்ம வந்து அதுக்கு தேவையான மசாலாத்தூள் சேர்க்கணும். அதுக்கு மசாலாத்தூள் தான் என்ன, நம்ம சாம்பார் பொடி வழக்கமாக எல்லாம் சாம்பார் பொடி வச்சுருப்பீங்க, கடையிலையும் கிடைக்கும். சாம்பாருக்கு போடுற சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், இது சாம்பார் பொடி. அப்போ நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க வீட்டில் காரம் எப்படி போடுவீங்களோ அது மாதிரி மிளகாத்தூள் போட்டு அப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஆயில் ஊற்றணும். அப்போ தான் பிடிக்காம நல்லா வறுத்து வரும், அது காந்த தன்மை இல்லாமல். அப்போ கொஞ்சம் ஆயிலையும் சேர்த்து நல்லா சுருளை கிண்டி மறுபடியும் அடுப்பை வந்து இதாக போட்டுரும், சிம்மில் போட்டுறணும். சிம்மில் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டு கொஞ்ச நேரம் வச்சு வச்சு இடையில இடையில கொஞ்சம் திறந்து கிண்டிட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரான பாவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரொம்ப கசப்புத்தன்மை இருக்காது. தக்காளி சேர்த்துருக்கோம், வெங்காயம் சேர்த்துருக்கோம், அந்த சாம்பார் தூள் சேர்த்துருக்கோம். அதோட அந்த மஞ்சள் உப்பில் போட்டு ஊற வச்சோமா அதெல்லாம் சேர்த்து ரொம்ப கசப்புத்தன்மை இல்லாமல் சாப்பிட நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.